மண்டதீவுல நிக்கிறேன் பாருங்க. அப்படியே போய்
இராணுவமே மண்டையில் வச்சிருந்து கடைசியாக.
வணக்கம் யாழ்ப்பாணத்து சார். இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பண்ணை பாலத்தில். இந்த பண்ணை பாலத்துல இருந்து எங்கே போக போகிறேன்னு சொன்னால் தொங்கல் மண்டதீவுக்கு போக போகிறேன். அதே தொங்கல்ன்றான்னு சொல்லி கேட்பீங்க. யாழ்ப்பாண நகரத்தில் இருந்து வந்தேன் நான். இப்போ இப்படியே மண்டதீவை கொண்டே காட்டுறேன். மண்டதீவுன்ற வந்து பாருங்க, இது யாழ்ப்பாணம் நகரம். யாழ்ப்பாண நகரம், இஞ்சால மண்டதீவு. இந்த இடத்தை தான் கொண்டே காட்டப்போறேன்னு பாருங்க முழுமையாக. இந்த காணொலியை பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம திருங்கோ. இப்போ எங்கே போகிறோம்டா? இப்படியே மண்டதீவு போக போகிறோம். போகிற வழியில என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நாங்கள் யாழ்ப்பாணம் கோட்டை இங்கே பாருங்க, யாழ்ப்பாணம் கோட்டை அடியெல்லாம் போகிறோம். இந்தியாவில் வந்து அப்படியே பண்ணை பூங்கா. இந்த பண்ணை பூங்கா சொல்கிறத விட காதலர் பூங்கா. இப்போ இந்த மலையாள எல்லாரும் குளிருக்கு வீட்டை இருப்பினம் போல. பாலத்தை கோட்டை பாருங்க, நல்லா வெள்ளம் போட்டு நல்லா குளிர்மையா இருக்குது உண்மையில இந்த இடம். ஐ நம்ம கரையால போடா. இங்க பாருங்க, பெய்த மழைக்கு அவ்வளவுதான் சம்பவம் தான். பண்ண பூங்கா ஒரிச்சோடி போய் கிடக்குது. ஒருத்தர் காலையெல்லாம் நான் அந்த வியாபாரம் செய்கிறார்கள் இருக்கணும். இங்கால ஊர்காவத்துறை நேரம் போனால் கைட்ஸ் ஊர்காவத்துறை இருக்குது. பெட்ரோல் இருக்கோ காணும் தானே. இந்தா பாருங்க. இப்போ என்னன்னா பண்ணை பண்ணை பாலம் பண்ணை பாலம் இருக்குல்லோ, அதாலான் போக போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் இந்த பட்டப்பண்ணை இருக்குது. அந்த அட்டப்பண்ணையில காவல் காத்து கொண்டு இந்த ஒரு ஆள் மண்டையா போட்டுட்டாராம் தவறி விழுந்து ரெண்டு சொல்லி ஒரு செய்தி வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாடா நாங்கள் போ போன இடம் அதுதான் பாருங்க, குருநகர் குடியிருப்பு. குருநகர் குடியிருப்பு தான் போனாங்க. இப்போ அதால தான் இப்போ இப்படியே வந்து இப்படியே வந்து இதால் வந்து பண்ணை பாலத்தடிக்கு வந்துட்டோம். ரெண்டு அப்படியே எங்கே போகிறோம்? எங்கேண்டா மண்டத்தீவு. இந்த தீவை என்பது காட்டிப்படுவாரன் அப்படி இருக்க பார்ப்போம். அதுல ஒரு தீவு இருக்குது. குரு இந்த மழை வெள்ளத்துக்கே தொழில் செய்ய போறார் பாருங்க.
வேலையை அடிக்கிறார் பாருங்க அண்ணன். இப்ப ஆ இல்ல இல்ல வேலை மட்டும் வேலை வேலை இதா பாருங்க போட் வல்லம் எல்லாம் இந்த மழையால பெருசா எழுப்பம் இல்லை. இதுக்குள்ளாலே மோடு தண்ணி இல்லை என்ன கூட தெரியல. ஒரு நாளைக்கு இந்த இதை பற்றி நான் தேடி போய் பார்ப்பேன். நேரா மீன் பிடிக்க வந்திருக்கு. இந்த தீவுக்குள்ளுக்கு என்னதான் அப்படி இருக்குது, போய் பார்க்கத்தான் போகணும். இப்போ தண்ணி இந்த நீர்மட்டம் உயர்ந்துட்டுது. இதுல ரெண்டாவது பாலம், பண்ணை பாலம். இது பெரிய பாலம், எல்லாம் ஒரே அளவு தான். இப்படியே போய் அங்கே அதுக்குள்ளால போய் போகுது. மண்டதீவுக்கு போற வழி. அதுல ஒரு ஆமை செக் பாயிண்ட் இருக்கு, அதை தாண்டி போகணும். தீவு திருப்பணும் இடது பக்கம், இடது பக்கம். இது வெள்ளம் ஓடுறோம் இல்லை இதுல முதல்லலாம் வெள்ளம் ஓடும். இந்த இதுதான் செலவு பண்ணு. இது இப்போ கட்டி போட்டணும், இல்லாது கொஞ்சம் உடைச்சி போடும் கொஞ்சம் அங்கலையா. இதுல நிப்பாட்டு. மண்டை தீவுல நிற்கிறேன் பாருங்க. மண்டை தீவு. இதுக்கு என்னத்துக்கு இந்த பெயர் வந்தான்னு தெரியல. யாழ்ப்பாணத்துல மண்டை ஓன்னு தெரியாது. இங்கே பாருங்க, இதுல கண்டல் தாவரங்கள் அடிக்கிற காத்துக்கு சும்மா தனமா இருக்குது. அவ்வளவுத்துக்கு காத்து, நெற்றுப்பு காத்து. என்ன பிரச்சனைண்டா, இன்றைக்கு மழை இல்லை, அதால நான் அன்றைக்கு கடலுக்கு போனாங்களும் நல்ல வேட்டை தான். என்ன காத்துக்கு நல்ல மீன் படுமாம். ஆனா இன்னொரு பிரச்சனை ஏண்டா, நெல்லு போட்டாக்கள் இருக்கு நம்ம எல்லோ. நெல்லு போட்டாங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னண்டா, காத்து வந்துச்சுன்னா பெரிய புயல் வர போகுது. அறுவடை செய்யற நேரம் நெல்லுக்கு மேலால தண்ணி நின்றுச்சுண்டா நெல் அழுகி போடும். எங்களுக்கும் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. நாங்களும் விதைச்ச நாங்கள்லாம். ஆனா என்ன நடக்க போறோம்னு தெரியல. அப்படி தண்ணியை பாருங்க, அப்படி நல்ல சூப்பரவா இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே குளிக்கணும் போல. இங்கே பாருங்க, மீன், குட்டி குட்டி மீன்கள் நல்லா இருக்கு. நல்ல என்ன ஒரு இதுல ஒரு ஆச்சரியம் பண்ண, இந்த கண்ட தாவரங்கள் இருக்கிறதால இந்த அலைன்றது குறைவு. இதான் அந்த அலையாத்தி காடுகள்னு சொல்லி இருக்குல்ல தமிழ்நாட்டுல, உங்களுக்கு தெரிஞ்சது சிதம்பரத்துல இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும். ஆனா இது சின்னன், அது பெருசு. இன்னும் ஓட்டத்துல ஓடுது அந்த தண்ணி. இங்கே பாருங்க, கீழால போய் மேலால வரலாம் போல. அந்த பக்கத்தாலே ஓடுதாங்க இல்லை, இந்த பக்கத்தால் மட்டும்தானே ஓடுது. இந்த அங்கதான் யாழ்ப்பாண நகரம், அங்கேருந்து வந்தேன் நான். தீவுல கட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையம் குட்டி.
இது இந்த கண்டல் தாவரங்கள்லாம் வச்சதால தான் இந்த பக்கம் வந்து கடல் அரிப்பு வந்து ரோட்டை பழுதாகல. இல்லாட்டி தறிக்கு வந்து இந்த ரோட் பழுதாக இருக்கும். முதலுக்கா போனேன், இப்போ இப்போ உங்களை போய் காட்டுறேன் பாருங்க. இதுக்குள்ளாலே தண்ணி ஓடுது பாருங்க. இல்லை அந்த காதல் ஜோடிகள் இருக்கிற போல. ஏய், இதுக்கெல்லாம் அப்படி போட் போட் சைக்கிங் போட்டிங் செய்கிற இடம் இருக்கு. இல்லை இல்லை, இதால போ, இதால போ, நேராக போ. மழை வரும் போது அது ஏற்கனவே காட்டியிருப்பேன். இங்கே பாருங்க, நிறைய பாலங்கள் இருக்கு. ஏன்னா அந்த பக்கத்தாலையும் தண்ணி வரும், இந்த பக்கத்தாலையும் தண்ணி வரும். இதுல வந்துட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கணுமோ, சும்மா பொழுதுபோக்குக்கு வந்திருக்கணும் பாருங்க. சைக்கிளில் வந்திருக்கணும். இங்கே பாருங்க, இப்போ தண்ணி மேலால வேற இன்னும் கொஞ்சம் மழை பெய்துச்சுன்னு சொன்னா அவ்வளோத்துக்கு கொஞ்சம் பதிவாக இருக்குது. இதுலயும் பாலத்தடியில நிற்கிற மாக்கள் இந்த வேற தெரியல, ரெண்டு பேர் நிற்கிறோம், ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான். டூசல் சொல்லி போட்டு இஞ்சாலி பக்கம் பாருங்க, சேவரிங் நடக்குதோ யாரும் வந்திருக்கணும். ஆண்டு தெரியும் இருக்குது. புதுசாக கட்டி இருக்கணும் போல. பழைய கோவில தான் அந்த புதுசாக பெயிண்டுகளை அடிச்சு ஏதோ சேவரிங் வேலை நடக்கு. ஸ்போர்ட்ஸ் இதில் நடக்க போ. என்ன இது? Cricket ground park. சரி சரி, இங்கே கோயிலுக்குள்ள தண்ணி பஸ் வருது கரையா போ. புகை சர்வீஸ் நுழம்புக்கு புகை அடிச்சு கொண்டு போயிடும் பாருங்க. இலங்கையில் அப்படித்தான் நுழம்பு காலுக்கு புகை அடிக்கிறவ அடியண்டா கரம்பு புகை அடிச்சு கொண்டு போயிடும். இங்கே பாருங்க, இது ஒரு தீவு பகுதிக்குள்ளுக்கு வந்துட்டோம். பச்சை பசை ரெண்டு கூடுதலாக வந்து இங்கே பறவைகள், அதாவது வேர்ட் வாட்சிங்கன்னு சொல்ற இதெல்லாம் பறவைகள் இந்த இதெல்லாம் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் கட்ட போறாங்களே, என்ன பெரிய இது ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் மாதிரி கட்ட போயிடும். வேலை தொடங்கிட்டது போல. சேவரிங் எல்லாம் அளவுகள் எல்லாம் எடுக்கணும். பரவாயில்லையே, அபிவிருத்தி செய்கிறாங்க. இப்போ யாழ்ப்பாணம் நெருப்புத்தனமா முன்னேற போகுது. எஸ்எல்எஸ் பெஸ்ட் ஆமி கேம்ப், ஆமி கேம்புக்கு முன்னுக்கு இது கட்டினோம்.
வெயில் காலங்களில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வெள்ளத்தையே பார்க்கலாது. இங்கே அது பக்கம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வயல் தோட்டம் செய்கிற இடங்கள். இங்கே பாருங்க, தோட்ட காணிக்கெல்லாம் நெல்லுக்கு மேலால தண்ணி வந்துடுது. சில பேர் வந்து மழையை பார்த்துட்டு நெல் விதைப்பினம், சில பேர் நாற்று நடுவினம். ஒரு ஒரு நெல்லுகளை பொறுத்து. தொடக்கத்தை பழைய காலத்து வீடு பாருங்க. இதால உள்ள கூடு இதுக்காக போட்டு வரோம். நேராக போட்டு பறைக்க பார்ப்போம். இல்லாட்டி
நான்
என்ன கிராமங்கள் பார்த்தோட சின்ன பிள்ளைகள் வருவினம். இனி கவனமாக தான் ஓடணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்கள்ட அட்டாக் டோக்கீஸ் பாய் அவையில் வந்து உள்ளுக்கு நுழைவினம். பாட்டி ஒரு ஆள் பாருங்க போய்கொண்டிருக்கிறா. வீடுகள் யாரோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட வீடாக தான் இருக்கணும். பீட்டர் அகமாம். ஆ ஏதோ ஒரு ரோட்டால் அவனுக்கு கை போன போக்கில் இதாக குச்சிட்டா உள்ளத்தை ஏதோ ஒரு பக்கத்தால் விடுறோம், போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
எந்த ரோட்டா?
இங்க பாருங்க, வயல்கள் தோட்டங்கள் அதுகளுக்கெல்லாம் வெள்ளம். அவிநல்லு பூங்கா. இது இதை திருப்பி இதுக்கு போட்டுடுவோம் இந்த கோயிலுக்குள்ளுக்கு. நிறைய அப்புறம் மறந்துடுவோம். போன முறை இந்த கோயிலுக்குள்ளுக்கு போன ஞாபகம் இருக்குது, சரியா தெரியல, போய் பார்ப்போம். அதால ஓ போனது வீடியோ எடுக்க வந்தேன்.
இங்கேயா?
இடத்துல இந்த இடத்துல ஆட்கள் இல்லை. ஆனால் இது என்னன்னா தெரியல, தெரிஞ்சாக்க சொல்லுங்க. பாட்டுக்குள்ளுக்கு ஒரு கோவில். நான் ஆக்களையும் காணல. திருவிழா ஆண்டா வரையும் நம்மள வெளிநாட்டுல இருந்து போன முறை வந்து நான் வரைக்கும் வந்து எல்லாம் கட்டிட வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருந்தது. இப்போ பாருங்க, கோயில் கட்டி பெயிண்ட் எல்லாம் மாட்டிச்சு. ஒவ்வொரு முறை வரைக்கும் ஏதோ ஒரு அபிவிருத்தி நடந்து கொண்டிருக்கும். தீவு பகுதிகள் சரி, யாழ்ப்பாணம் இலங்கையில நீ முன்னுக்கு விடும் பார்ப்போம். இதான் இதான் நல்லது. இடது பக்கம் கோயிலுக்குள்ளுக்கெல்லாம் வேலை நடக்குது. ஆனால் பூட்டி போட்டாங்க கோபுரம்.
கோயில் அது புதைஞ்சு போடும்.
இதில் நிப்பான் மண்டதேவுக்காரர் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சாங்க சொல்லுங்க. என்ன கோயிலுன்னு தெரியல. போகிற வழியில இருந்தது பார்த்து எடுத்துட்டு போவோம்னு வந்தேன். இது போன முறை வந்தேன் நான் இல்லை இந்த இடத்துக்கு, அதே கோவில் தான். ஆனால் அந்த நேரம் இந்த கோபுரம் இல்லை, ஒன்றும் இல்லை, உள்ளுக்கெல்லாம் கட்டி கொண்டிருந்தவ.
இங்கால
ம் இப்போ வந்த பாதையால் திருப்பி போகிறோம். ஆமாம், அப்படியே நேராக போனால் அங்கே போகலாம், நேராக போனால் அங்கே போகலாம்,
கோயில் கடற்கரை.
அப்படியே பறக்கிற போகலாமே. சரி, நன்றி.
இந்த மண்டை தீவு இங்கே பாருங்க, வீடு கட்டி கொண்டிருக்கிறோம். கணக்கான ஒரு இதுக்குள்ள பெரிய மேல் மாடி வீடு நல்லா இருக்கு. மண்டதீவு ஹிந்து காலேஜ் போல பழைய வீடு உடைஞ்சு போயிருக்கு பாருங்க. இந்த தாத்தா கதைப்போமே. மண்டதீவு சிறுவர் பூங்கா. இது எப்படி வடிவா இருக்குன்னு. இதுல ஒரு கோவில்.
இதால
இந்த கோவிலில் முன்பக்கம் மட்டும் பார்த்துக்கொண்டு போவோம். இங்கே இதான், இஞ்சால இதால ஆ இதான் முன்பக்கம். இங்கே இங்கே இதால போயிடலாம். பெரிய கோவில்ல இதோ பாருங்க. அப்போ வந்திருக்கேன் இப்படித்தான், இப்போ வந்திருக்கேன் இப்படித்தான். வெட்டக்கூடாண்டு அப்படியே வச்சிருக்கோம். சுட்டியா வரும் கணபதி துணை பிள்ளையார் கோவில் போல. இன்னும் போ கேமராக்கள் விடுவாங்களோ தெரியல. இப்போ போவோம், பார்த்துக்கொண்டு போவோம். எல்லாம் கட்டி போடணும் இஞ்சால. ம் பெரிய கோயில்கள் தானே. இதாடா போகிறது அந்த பாதை இது.
இதுக்கு ரோடு இல்லை போல.
இது இதான் வந்தது.
இதுக்கு ரோடு இல்லை.
வீட்டை அடிச்சு வச்சுக்கிறாங்க பாருங்க. இதால போறோன்னே தெரியல. அவன் காட்டி விட்டுட்டு போயிருக்கிறான். இது திருப்பி வந்த பாதையோ? ஆ வருவான். உறவு காய போட்டிருக்கீங்கன்னா மழை வந்து எல்லாம் நனைஞ்சு போட்டு. இந்த வேர்ல்டு கப்பம் கடற்கரைக்கு எதால போகலாம். எந்த கடற்கரை? அவன் எந்த கடற்கரை சொல்றான் தெரியல. மெப்ப பார்த்து போகலாம் தான். நான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். இவன் உறவுக்கு பஞ்சம் இல்லை இங்கே. இது இது என்ன? இதுலேயும் ஒரு கோவில். இந்த இடத்துல ஆட்கள் குறைவான கோவில்கள் நிறைய இருக்கு.
கடற்கரை என்னாங்கள் இவ்வளோ தானோ? அப்போ தொங்கல்ல என்ன இருக்குது? இதுலேயும் ஒரு கோவில், முருகன் கோவில். முருகன் இல்லாத இடமும் இல்லை. இல்லை, இதில் தோட்டம் செய்து வச்சுக்கணும். இங்கே இருக்கும் முருகன் கோவில். ஆக்கள் பராமரிக்கிறது குறைவோ. ஆ, இந்த இடத்துக்கு வந்தேன் நான். நான் இப்போ உள்ளுக்கால போகிறோம்னா கரையாக தான் போகிறது, பாதை இருக்கு கூட. இஞ்சால பாருங்க தோட்டம் செய்யணும் ஆக்கள். வேளாண்மை இது வந்து நான் போன முறை வரைக்கும் ஒரு பூசணி கிணறு எல்லாம் திறந்து போயிருக்கு. தாத்தா நிற்கிறார், இவர்கிட்ட கதைப்போம். நிப்பாட்டு, இதில் நிப்பாட்டு. தாத்தா வணக்கம், வரலாமோ? சரி, எப்படியுமே கொலை எப்படியும்பா மழை வரப்போகுது. தாத்தாவோட கதைப்போம் கொஞ்சம் நாரி குறைக்கு திறந்து விட்டா சரி, சம்பவம் தான். பழைய காலத்து அமைப்புகள் இதால தான் பெறணும். இதே ம் ஐயாவோட கதைப்பம். இது என்ன போட்டு இருக்கிறீங்க?
இது புயலை கண்டு கண்டு அங்கால மிளகாய் நட்டுருக்கு, தக்காளி நட்டுருக்கு.
புகையில கொஞ்சம் கூட வைக்கிறவ.
புயலாம் இங்கே கூட ஏன்டா மழை அதுக்கேற்ற மாதிரி எங்கே பாருங்களேன், இப்படியே மழை பெஞ்சுக்கிண்டா தரைக்குள்ளே இறங்கிடலாம் ஐயா.
ம் நீங்கள் காலங்காலமாக புகையில தான்
ஓ புகையில மிளகாண்டாங்களும் மிளகாய் நட்டுக்கிறோம். மற்ற அந்த பூசணி எல்லாம் போட்டு எல்லாம் மிளகா கூடுதலாக இந்த முறை மிளகாக்கண்டு தான் செய்யணும்.
மிளகாண்டு. ஆ இப்போ ஆ
மிளகாக்கண்டு பூசணி அதெல்லாம் இந்த முறை கூடுதலாக செய்யும்.
இந்த முறை
இந்த முறை புயலை கண்டு பலி குறைவு.
ஆ இப்போ தீவு பகுதி என்னைக்க கூடுதலாக புகையில இதுவெல்லாம் நெல்
புகையில நெல்லுங்களை விதைச்சிருக்கேன். ஓ எல்லோரும் நல்லா நெல் விதைச்சிருக்கேன்.
விதைச்சிருக்கணும். என்ன என்ன நெல் விதைப்பினம்?
ஆட்டக்காரர் தான் கூடுதலாக இங்கே விதைக்கிறது.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி ஆறு மாதமே, நாலு மாதம், அது மூன்றரை மாதம்.
ம் ம் இல்லை இல்லை நாலு மாதம் தானே, மூன்றரை மாதம் மழை, மூன்றரை மாதம் மழை கூட பெய்யா ஒரு பதினஞ்சு நாள் கூட செல்லு மேட பெட்டுக்கு சொன்னாங்கன்னு தானே டிராக்டர் போய் பெட் இயலாது.
ம் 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 ஓ ஓ ஓ அப்போ நீங்கள் என்ன தொழில்?
நாங்கள் இதுதான் புயலை கண்டு நெல் நெல் மற்ற மிளகாய் கண்டு அதை செய்யலாம்.
போயில நெல். இது உங்களோட காணி, அது வேறு ஆக்கள்.
இது எங்கிட்ட காணி அது வேறு வேறு. இது மருமகன், நாங்கள் மகன், ஒரே குடும்பம்.
அதான் உங்களோட ஒரே குடும்பம். குடும்பம் நீங்கள் பிரித்து பிரித்து செய்கிறீங்க.
பிரித்து பிரிச்சு அவரவருக்கு வாழ வர அவரவரோட போய் சேரட்டு.
அது சரியா. இப்போ நீங்கள் பிறந்ததே இங்கே
இல்லை, நான் பிறந்தது வவுனியா, மரிபண்ண தான் இங்கே கல்யாணம்.
பவுனியா. என்னண்டு இப்போ இங்கே வந்த நீங்கள் கல்யாணம் செய்து
இங்கே கல்யாணம் செய்து தான் வந்தேன். நான் எண்பத்தி அஞ்சில் நான் இங்கே வந்துட்டேன்.
இடம்பெயர்வோட வந்து கல்யாணம்.
ஓ ஓ ஓ அங்கே கூடுதலாக பிரச்சனை இருக்கு. இங்கே வந்தேன். பின் இங்கேயும் வந்து புடிபட்டு ஒரு மூன்று நாலு மாதம் இராணுவமே மண்டையில் வச்சுருந்து கடைசியாக போய் வைக்காம விட்டுட்டு போனவே.
ம் ஓ அப்போ சாப்பாடு இங்கே என்ன எல்லா வசதியும் இருக்கும் மண்டதீவில்?
ஓ கடைசியாக போய் ஓ வசதிகள் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஓ நெல்லுகள் அது மற்ற கூலி வேலைகள் கூடுதலாக கூலி வேலை ஆனப்போ நீங்கள் இருந்த இது வந்து ஒரு நாலு மாதத்தோட மூன்று மாதத்தோட முடிஞ்சிடும்.
ஆ முடிஞ்சிடும்.
முடிஞ்சு அங்கால வேறு வேலை ஒன்றும் கிடையாது.
ஆ
எங்கேயும் கூலி வேலைகளை தான் கூடுதலாக செய்கிறது.
சரி சரி சரி.
ஓ
அப்போ இப்போ சும்மா பார்க்குறதுக்கு வந்தீங்க. அது என்ன வேப்பமில்லையில் நட்டு வச்சுக்கிறீங்க?
வேப்பமேனா இது கண்டுக்கு மண் ஏறாமல் சோறாமல் இருக்குது, கண்டு சோறாமல் கொஞ்சம் இருக்கும்.
ஆ போகாம.
மற்ற கடும் மழை பெய்தால் வெள்ளத்தோட அள்ளுப்பட்டு போயிடும்.
ஆ
சின்ன கண்டு தான் நேற்று தான் நட்டு.
இது வெள்ளம் நின்றாலும் இருக்குமோ? இது
ஓ வெள்ளம் நின்றால் நிற்கும், சிலது அழுகி போயிடும்.
அழுகி போயிடும்.
கூடுதலாக நின்றால் அழுகி போயிடும். அதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. ம் ம வீடு இல்லை இல்லை வீடு அங்கே போகணும்.
ம் உங்களோட வீடு அதோ
அடுத்த இதே மாதிரி அடுத்த ரோட்டு அங்கே சரி.
வீடாங்க. சும்மா நடந்து வந்த நீங்கள். இப்போ மழையாலே இல்லை, நிறைய இடத்துல வெள்ளம் போட்டுதோ வீடுகளுக்குள்ள.
ஓ சரி, இங்கே அவ்வளவு பெருசாக இன்னும் வரல, ஆனால் வரும், கூடுதலாக வரும்.
இனித்தானம் இருக்காம என்ன?
ஓ ஓ இந்த மழை ஏன்னா போன வருஷம் அழிஞ்சது வீடுகள் கொஞ்சம்.
ம் ஆ எந்த பகுதியில்?
ஓ இந்த தெற்கு பக்கம் தான், நாங்கள் பக்கம் நாங்கள் இதே இதே மாதிரி அடுத்த ரோட்டு இருக்குது.
ஆ ஆ கிட்ட ஆ கிட்டத்தட்ட மண்டதீவில் எத்தனை பேர் இருக்கணும்? எத்தனை குடும்பம்?
மண்டவியில் குடும்பம் சரியா சொல்ல நாலு மூன்று கிராம சேவை பிரிவு இருக்குது.
ஆ ஆ பொடியல் ஃபஸ்ட்டாக
அதுக்குள்ளே இருக்கின்றோம். கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பம் தான் இங்கே இருக்குது. கொஞ்சம் வசதியாக குடும்பம் யாழ்ப்பாணம் அங்கே இங்கே கொஞ்சம் வசதியாக டெவலப் ஆகிட்டு அங்கே போய்.
அப்படியே போயிடும். அது சரி. இப்போ கூடுதலாக இங்கே இருக்கிற இளமாக்கள் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறோமா வெளியில் போயிட்டோமா?
ஓ ஓ பள்ளிக்கூடம் ஓ இல்லை பள்ளிக்கூடம் இருக்குது. மேல் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் இங்கே அதுக்கு ஓ டியூஷன் கிளாஸுகள் இந்த வீடு வழியை டீச்சர்ஸ் மாதிரி கொடுக்கணும் கொடுக்கணும்.
டியூஷன் கிளாஸ் எல்லாமே இருக்கும் இங்கே டீச்சர்ஸ். ஆ
மற்றது ஏஎல் பாஸ் பண்ணிட்டா அங்கே வெளியெலாம் அங்கே யாழ் மாவட்டத்துக்குலாம் போகணும்.
பெரிய இது அந்த இது.
ஓ ஓ அங்கே இந்த பேர பிள்ளைய மட்டும் ஹுக்கில் படிக்குது.
ஆ
ஓ இந்த படிகள் எல்லாம் இப்போ டாக்டர் ஷாப்புக்கு போய் கொழும்பு கொழும்புக்கு தேவஸ்தான பல்கலைக்கழகம் அங்கே போய் ஓ பல்கலைக்கழகம் அங்கே அப்படி முரட்டுவ அப்படி இப்படி பெரிய பல்கலைக்கழகம் நீ இப்போ இங்கே நியாயமான பிள்ளைகள் போயிருக்கிறாங்க.
டாக்டர் எம் ஆ colombo ஜெயவர்த்தனா இது பல்கலைக்கழகம். ஆ எம்பிபிஎஸ். ஆ
ஒரு ஆறு பேர் டாக்டர்ஸ் மாதிரி.
ம் இங்கே கோயில்கள்ன்றக்கே இது மாதிரி
கோயில் என்ற மறைக்காட்டு முருகன் கோயில் இருக்குது.
அது நிறைய கோயில்கள் இருக்குண்ணா.
ஓ கோயில் சனம் இல்லை, ஆனால் கோயில்.
ஆனால் சனத்தை காண கிடைக்கல. ஆ
ஆனால் இடம்பெயர் அதான் முதல் பிரச்சனை.
எல்லாரும் இடம்பெயர்ந்து அப்படி அப்படியே போயிட்டு
இடம்பெயர்வு யாழ்ப்பாணத்துக்கு இருந்தார்கள், யாழ்ப்பாணத்துக்கு அங்கே வந்து இப்போ செய்ய பிள்ளைகள் பரவாயில்ல இருக்கணும். ஆனால் கூடுதலாக அங்கேருந்து வந்து இங்கே தோட்டம் செய்கிற ஆட்கள் தான் அங்கே இருக்கணும்.
தோட்டம்.
இங்கே தொழில்
இப்போ எத்தனை ஏக்கர்கள் இங்கே கூடுதலாக தோட்ட காணிகள் இருக்குது இந்த மண்டதீவை பொறுத்தவரையில்?
மண்டையை பொறுத்தளவில் இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த காலத்தில் பூரணமாக எல்லாம் செய்தது.
ம் ம்
அது பிறகு இந்த மழையை கொஞ்சம் அப்படி இப்படி பெய்ய துவங்கினதோட ஜனங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டினோம்.
அப்படியே.
இந்த முறை ஆக குறைவு.